திவ்யா மாயமானதிலிருந்து 2 நாட்கள் ஆனது. ஆனால் அந்த வீடு இன்னும் அவள் கத்தல் சத்தத்தை சுவாசிக்கிற மாதிரி இருந்தது. அந்த ஒளியில் தரையில் ரத்தம் உலர்ந்து கூத்து போல இருந்தது. ஆனா அரவிந்த் நெருங்கி பார்த்ததும் உறைந்தான். அது திவ்யாவின் நகங்கள் தடம். சுவர் நோக்கி இழுத்து செல்வதைப் போல கீறல்கள். திவ்யா இறக்கவில்லை. அவள் போராடி ஏதோ ஒன்றிடமிருந்து தப்பிக்க முயன்றிருக்கிறாள். அடுத்த நொடியிலிருந்து மேல்மாடியிலிருந்து அவளைவிடு, அவளைவிடு என்று யாரோ மூச்சு முட்டி சொல்வது போல கேட்டது. மேல்மாடியில் ஒரு பழைய மரக்கூண்டு இருந்தது. அது உள்ளே மெதுவாக அசைந்தது. கூண்டை திறந்தவுடன் ஒரு கருப்பு நிழல் ரத்தத்தின் மீது பாய்ந்து அவன் கழுத்தில் மூன்று ஆழமான கீறல்கள் விட்டது. அவன் தரையில் விழுந்த தருணத்தில்தான் அவர்கள் அதை பார்த்தார்கள். கூண்டின் உள்ளே திவ்யாவின் உடல் கிடந்தது. ஆனால் தலையை பூரணமாக அடையாளம் காண முடியவில்லை. அவள் முகத்தின் பாதி மனிதமாய், மீதி பகுதி ஓரிரு நிழல்களால் சுரிந்து விழுங்கப்பட்டது போல. அந்த உடலின் கண் திடீரென்று திறந்தது. நாக்கும் உதடும் அசையாமல் ஒரு குரல் மட்டும் கேட்டது. “என்னை கொன்றது நான் அல்ல. ஆனா நான் திரும்ப வரப்போகிறேன். என்னை அழைத்தது யார் என்று நான் தெரிந்து கொண்டேன்.” அதே நொடியில் அவள் உடல் மீண்டும் செயலிழந்தது. ஆனால் சுவரில் தானாக எழுத்துக்கள் தோன்றின. பாகம் 3இல் திவ்யாவின் ஆட்டம் தொடரும். இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.